பண்ணுறேன், என் தம்பி ஏமாத்திடலாம் நான் பார்க்குறேன், என் தம்பி என்ன பண்ணுறான் என்ன ஏமாத்திடலாம், அதானே மகாபாரதம்.
ஆமா.
ஊரை ஏமாத்திடலாம் நான் நினைக்கிறேன், ஊர் என்ன ஏமாத்திடலான்னு, அதானே மகாபாரதம். எல்லா செயலும் வச்சுக்கிறான். எந்த கதையிலையும் உலகத்தில் ஒரு கதையில் மகாபாரதம் மாதிரி ஒரு கதையே கிடையாது.
தனியா எதுவுமே நடக்கல
சொல்லு.
அந்த காலத்துல.
அப்படி ஆஹ் இன்னொரு கேள்வி என்னன்னாக்கா, அவரோட வேதவியாசோட மந்திர சக்தியால தான் வந்து காந்தாரி பெற்ற ஊன் பிண்டம் அது நூறு வ- நூறா வந்து டிவைட் பண்ணி அவரே இது அவரோட மந்திர சக்தியால தான் வந்து உயிர் கொடுத்தார்.
இது மகாபாரதத்தினுடைய கதையை மறைமுகமாக பேசலாம், மகாபாரதத்தினுடைய கதையை நாடக முறையில் பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
ஆனால் மகாபாரதத்தினுடைய கதையை நேரடியாக பேசக்கூடாது. பேசணும்னா விபரீதங்கள் வரும். ஏன்னா குந்திக்கு ஒரு குழந்தையாவது பிறந்ததா?
இல்ல.
யாருக்கு பிறந்தது?
திருதராஷ்டிரர். குந்தி ஆஹ்
இல்ல இல்ல,
குந்திக்கு பாண்டுவுக்கு குழந்தைய பிறக்கலம்மா.
அவர் அவர் வந்து ஆமாம், சூரிய இல்ல இல்ல பஞ்ச பஞ்சபூதங்களாலையும் அவங்களுக்கு வந்து
சூரியன்.
ஆறு பிள்ளைங்க குந்திக்கு, ஆறுமே குந்தி பெத்தெடுக்கல
ஆறு பிள்ளைகள் பெத்தெடுக்கல, வரமா தான் கிடைச்சது அவங்களுக்கு.
இல்லையா? எல்லாமே கற்களால் நடந்தது தான். சரி, குந்தி வந்து ஒரு ஒரு மாமியார், ஒரு சிறந்த மாமியார், ஆறு பிள்ளைங்களை பெத்தெடுத்த மாமியார், அப்படி இருக்கட்டும்.
ம்.
அர்ஜுனன் போய் திரௌபதியை திருமணம் இது விழாவில் ஜெயிச்சு எடுத்துன்னு வந்தான். அர்ஜுனன் எடுத்துன்னு வந்த விழி, அம்மா நான் ஒரு கனி எடுத்துன்னு வந்துக்கிறேன்னு குந்தி கிட்ட சொல்கிறான்.
ஆமா.
குந்தி என்ன சொல்லணும், எடுத்துன்னு வந்தேன் நான் பார்க்குறேன் அப்படின்னு பார்த்துல சொல்லியிருக்கணும்.
ஆமா.
அதான் நான் முறை. ஏன்னா உனக்கு அனுபவம் இருக்குது.
ஆமா.
ஆனால் நீ என்ன சொன்ன, அஞ்சு பேரும் பங்கிட்டுக்கோன்னு.
பங்கெடுத்துப்பாங்க.
ஒரு பெண்ணை அஞ்சு பேர் வச்சுக்கினா வீட்டில் சேர்ப்பாங்கல்ல,
ம்.
சேர்ப்பாங்கல்ல.
கரெக்ட்.
அதனால் வாழ்க்கையில் வந்து சில விஷயங்கள்லாம் பப்ளிக்கில் பேசலாம், சில விஷயங்கள்லாம் பேச முடியாது, விபரீதங்கள் ஆயிடும் இல்லையா?
பேச பேச முடியாது.
ஆனால் அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும், அது கட்டாயம்.
தெரிஞ்சுக்கணும்.
ஆனால் அதை பப்ளிக்கில் பேச முடியாது. அதனால் இந்த மகாபாரத கதை மொத்தமே தெரியும் எனக்கு, ஆனால் பப்ளிக்கில் நான் பேச முடியாது.
பேச.
ஒரு சில சில விஷயங்களை தான் சொல்ல முடியும். எல்லாத்தையும் சொன்னோன்னா குழப்பமாயிடும் இல்லை?
ஆமா ஐயா. அப்புறம் அந்த- அதான் என்னோட கேள்விதான், மகான்களா குழந்தைகள் பிறந்து கூட இவங்க தவறு செய்யற நிலையில போறாங்களேன்றதான் என்னோட கேள்வி.
சொல். எப்பவுமேம்மா மகானா இருக்கட்டும் மனுஷனா இருக்கட்டும், தவறு செய்கிறேன்னு நினைச்சான்னா தான் அது அதுலேருந்து விலகுவான். ஆனால் அது தவறு இல்லை நன்மைன்னு செய்யும்போது அதை செய்வான்.
சரி.
அது மகானா இருந்தாலும் மனுஷனா இருந்தாலும் சரி. அதை தான் அன்னைக்கு நடந்தது. அது இது ஏன் இந்த கதை வந்தது அப்படின்னா, உலகம் இப்படி தான் அழியும் அப்படின்னு அடையாளம் தான் அது.
சரி.
இல்லையா?
ஆமா ஐயா.
ஒரு வீட்டில் வந்து அஞ்சு பொண்டாட்டியை கட்டிக்கின்னு ஒரு பொம்பளை இருப்பாள்.
இல்லை.
சரி, திரௌபதிக்கு அஞ்சு புருஷன், ஒரு ஒரு புருஷனு கூட ஒரு குழந்தை கூட பிறக்கலையே, டாக்டர் கிட்ட செக் பண்ணுவான பார்த்தா.
இல்லை.
அதே அர்ஜுனனுக்கு சுபத்ரா கிட்ட அபிமன்யு பிறந்தானே, பீமனுக்கு இவன் பிறந்தானே, கிட்ட இருக்குச்சே.
ம். ஆமா.
அப்போ மற்றவங்களுக்கெல்லாம் பிள்ளைங்க பிறந்து இருக்குதே, இங்கே மட்டும் ஏன் பொண்டாட்டிக்கு பிறக்கல? இது இப்படியெல்லாம் கேள்விகள் வளர்ந்துடும்.
வளர்ந்துரும்.
அதனால சில விஷயங்கள்லாம் பகிரங்கமாக பேச முடியாதும்மா. ஆனால் அது எனக்கு தெரியாதுன்னு மட்டும் நினச்சிக்காத.
இல்ல இல்ல ஐயா, நான் நம்ம என்னதான் வந்து திரைப்படங்களை பார்த்தாலும் நிறைய பேர் சொல்றது கேட் அதான்
திரைப்படங்கள் வேறம்மா. திரைப்படங்கள் வந்து சில குறிப்பிட்ட சீனுங்க வரைக்கும் எடுத்துப்பான். ஆனால் முழுமையாக அதில் உள்ளே போக மாட்டான். முழுமையாக எடுத்து போட முடியாது. போட்டால் அது எத்தனை நாள் ஓடணும் படம். ஆனால் நம்ம வந்து அதை முழுமையாக தெரிஞ்சுக்கணும்.
கரெக்டு.
சொல்லு.
இதே ம மகாபாரதம் பார்த்தீங்களாக்கா நூறு வரங்கள் எல்லாருக்கும் கிடைச்சாலும் பத்து சாபம் தான் ஐயா அது கதையை வந்து அழிவுக்கே கொண்டு போய் விட்டுருக்கு.
ஆமாம். இப்போ காந்தாரிக்கு வந்து அவ ஒரு தவசி.
ம்.
கா காந்தாரி வந்து ஒரு தவசி.
சிவபக்தர்.
எப்படி தவம் பண்ணுறா? இப்போல்லாம் மனைவி மாருங்க புருஷனுக்கு கண்ணு தெரியாதுன்னு தான் நல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்க.
ஆமா.
ஏன்னா எந்த தப்பு பண்ணாலும் தெரியாது. அப்போ கணவனுக்கு கண்ணு தெரியல, நம்ம கண்ணு திறந்து இந்த உலகத்தை பார்க்கக்கூடாதுன்னு அவ கண்ணை கட்டிக்கினே வாழ்நாள் ஃபுல்லாக வாழ்ந்தான். அப்போ எந்த ஒரு செயலும் தொடர்ச்சியாக செய்யும் போது அது பேர் தவம். அதை விட்டு செய்தால் அது தவம் கிடையாது. ஆனால் காந்தாரி வந்து தொடர்ச்சியாக கண்ணை கட்டிக்கினே வாழ்ந்தா வாழ்நாள் முழுவதும். அதனால் அவளுக்கு தவம் ஏற்பட்டது. இதில் மகாபாரத போரில் அர்ஜுனன் சிறந்தவன், பீமன் சிறந்தவன் அப்படின்லாம் பேசுவாங்க. ஆனால் உண்மையாக யோசித்து பேசுறதில்லை, ஒன் சைடாக பேசுறது. அது கடவுளுன்ற ஒரு கண்ணன் அவங்க பக்கம் இல்லைன்னா இவங்க யாருமே இருந்திருக்க மாட்டாங்க.
யாருமே
ஆனால் கர்ணன் கூடவோ பீஷ்மர் கூடவோ எந்த கடவுளும் கூட இல்லை, தனித்தே நின்னாங்க அவங்க கடைசி வரைக்கும் வாழ்க்கையில். கர்ணனை மாதிரி ஒரு மகாவீரன் யாருமே கிடையாது மகாபாரதத்தில்.
யாருமே
அதே மாதிரி கர்ணனை மாதிரி வள்ளலும் உலகத்தில் இது வரைக்கும் வந்ததும் கிடையாது. ஏன்னு சொன்னால் ஏதோ ஒரு பாக்கெட்டில் ஒரு பத்து ரூபாய் இருக்குது, ஒருத்தனை கொடுத்துட்டு போயிடுவேன் ஈஸியாக. ஒரு ஆயிரம் ரூபாய் ஒருத்தன் உதவி கேட்குறான், கொடுத்துட்டு போயிடுவேன். ஆனால் உன்னுடைய பாதுகாப்பாக இருக்கிற கவச குண்டலத்தை எவனை கொடுப்பான்னா உலகத்தில் எவனுமே கொடுக்க மாட்டான்.
கவச
அதை அவன் வண்டி கொடுப்பான் இல்லையா?
கண்டிப்பா. ஆமா.
அப்போது அவனை விட தான தர்மம் பண்ண உலகத்தில் இன்னும் பிறக்கவே இல்லை. கர்ணனுக்கு அப்புறமா தமிழ்நாட்டில் தர்மத்துக்கு பண்ணான்னா பாரி.
கேள்விப்பட்டுக்கிறீங்களா? பாரின்னுட்டு.
பாரி மன்னர்.
பாரி கர்ணனுக்கு அப்புறம் தமிழ்நாட்டில் ஒரு வள்ளல் யாருன்னா பாரி. பாரி தான் வள்ளல். அதனால தான் எல்லா மன்னனை விட அவ்வை பாரிக்கு தனி முக்கியத்துவம் கொடுத்தது.
ஆமா.
பாரினுடைய பெண்களை அவ்வை தான் காப்பாத்துச்சு மூவேந்தர்கிட்ட இருந்து.
ஆமா.
அப்போ அவ்வளோ சிறந்தவன் கர்ணன். ஆனால் அவன் யாருடைய தயவுலையும் வாழவே இல்லை கடைசி வரைக்கும். அவன் ஒரு நாடே கொடுத்து கூட அதை நீ ஏற்றுக்கடான்றான், எனக்கு தேவையில்லடாதுன்றான். அவன் வீரத்துக்கும் யாரும் குரு காரணமே இல்லை. அவன் வீர கெடுறதுக்கும் கர்ணன் கண்ணனே காரணமாக இருந்துட்டான். ஆனால் கண்ணனுக்கு கூட இல்லாத பேர் கர்ணனுக்கு உண்டு
ஆமா ஐயா.
இல்லையா? ஒவ்வொருத்தனுடைய உலகத்தினுடைய வாயில கண்ணனை பத்தி கூட வராது, ஆனா கர்ணனை பத்தி வரும். ஏன்னா அவன் வாழ்க்கை எவ்வளவு சிறந்தது. அதே மாதிரி பீஷ்மர் எவனாவது பண்ணுவானா, ஒரு அப்பா வந்து ஒரு பொண்ணை விரும்புறான், என்ன பண்ணுவான்? அப்பனை கொல்லுவான். கொல்லு அதானே செய்வான்.
ஆமா.
அதானே இப்போ இப்போ பண்ணுவாங்க. பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா?
கண்டிப்பா பண்ணுவோம்.
பண்ணுவாங்க. ஆனால் பீஷ்மர் என்ன பண்ணாரு? நம்ம அப்பனுடைய மனம் கோணக்கூடாது அப்படின்னு சத்தியவதியை கல்யாணம் பண்ணி வச்சாரு இல்லையா?
ஆமா, கல்யாணம் பண்ணி வைக்கணும். ஆமா.
அந்த சத்தியவதியை கல்யாணம் பண்ணும்போது சத்தியவதி என்ன கேட்குறாங்க?
நீ நாடு ஆளக்கூடாது,
ஆ நீ புள்ளடா, இந்த நாட்டுக்கு நீ அரசன் ஆயிடுவ, அதனால நான் உங்க அப்பனை கட்டிக்க மாட்டேன்றான். அதனால அவர் என்ன சொல்றாரு, நான் கல்யாணமே பண்ணிக்காத பிரம்மச்சாரியா இருந்துடுறேன்.
பிரம்மச்சரியா.
கல்யாணம் பண்ணாதானே எனக்கு குழந்தை பிறக்கும், வம்ச வழி வரும், எனக்கு கல்யாணமே தேவையில்லை, நீ உன் உனக்கே குழந்தைங்க பிறக்கட்டும், இந்த நாட்டை ஆளட்டும்ன்றாரு.
ஆமா,
இந்த மாதிரி தியாகம் எவன் பண்ணுவான்?
யாரும் பண்ண முடியாது.
அதனால இதெல்லாம் தியாகத்தினுடைய உச்சம். அவ்வளோ பெரிய சிறந்த ஒவ்வொரு மகாபாரதம்ன்றது கற்பனை கதையாக இருக்கட்டும், நிஜ கதையாக இருக்கட்டும், ஒவ்வொரு கதையும் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் இருக்கும். அதில் அவ்வளோ உன்னிப்பான விஷயம்.
கண்டிப்பா.
உலகத்தில் வேற எந்த கதையிலையும் மகாபாரதம் மாதிரி ஒரு வாரம் மனுஷன் வாழ்க்கைக்கு ஒத்து வராது.
அப்போ இன்றைய கால பெண்களுக்கு நடக்கிற அநீதி கூட வந்து ஆஹ், திரௌபதி தேவி ஒரு உதாரணமாக தான் இருந்திருக்காங்க.
எல்லாமே அப்பவே நடந்ததுமா. ஆ பெண்ணுக்கு அநீதியும் அப்பவே நடந்தது, ஆணுக்கு துரோகமும் அப்பவே.
ஆமா.
அழுகணி சித்தர் பாடல்.
அழுகால்.
சம்பா அரிசியடி சாதம் சமைத்திருக்க உண்பாய் நீ என்று சொல்லி குழக்குழக்காய் நெய்வார்த்து முத்து போல் அன்னமிட்டு முப்பழம் சர்க்கரையும் தித்திக்கும் தென்னமதும் என் கண்ணம்மா தின்று களைப்பாரேனே.
ஆமா, இந்த பாட்டுக்கு வரும்.
இதனுடைய விளக்கம் என்னான்னு கேட்குறேன். இப்போ நம்ம இங்கே உபதேசம் கொடுக்குறோம். உபதேசம் கொடுத்தோம்னா இது வரைக்கும் மனுஷனுக்கு மூச்சு வயிற்றுக்கும் மூக்குக்கும் போய்கின்னு இருந்தது. இப்போ அந்த மூச்சாகப்பட்டதை என்ன பண்ணுறோம்? பின்பக்கம் அனுப்புகிறோம்.
ம்.
பின்பக்கம் அனுப்பும்போது குண்டலி சக்தி அப்படின்றது ஒன்று இல்லைன்னா மனுஷனுக்கு ஞானம்னு ஒன்று இல்லை. அப்போது அந்த குண்டலி சக்தின்றது எங்கே இருக்குதுன்னா புட்டத்துக்கு முதுகு தண்டினுடைய முனையில் இருக்குது. அந்த முனையில் இருக்கிறதுக்கு அந்த பக்குவம் வேணும்.
அந்த பக்குவம் வேணும்னா நீ எப்படி இருக்கணும்னா சம்பா அரிசி மாதிரி இருக்கணும்.
ஓ
அதை சமைச்சா எப்படி இருக்கும்? அவ்வளோ பதமாக நீ ஆயிடணும். ஆனால்தான் இவ்வளோ பதமாக நான் இருக்கிறம்மா, நீ வந்து அதை சாப்பிட்டுட்டு உன்னுடைய களைப்பை தீர்த்துக்க மாட்டியா? நான் என் உடம்பெல்லாம் நீ விளையாடின்னுக்கிற, ஆனால் நான் உன்னை பார்க்க முடியாது இருக்கிறேன்னு. அதுக்காக சொல்கிறாரு, சம்பா அரிசி அடி சாதம் சமைத்திருக்க உண்பாய் நீ என்று, நீ வந்து என்னை பார்ப்ப, அதுக்காக தான் நான் இவ்வளோ காலம் இந்த யோக பயிற்சியில் நான் நிற்கிறேன்.
சாதம்.
நீ பார்த்து நீ களைப்பார்னீன்னா நான் திருப்திப்படுவேன், என்னுடைய மனம் சந்தோஷப்படும், எனக்கு முக்தி மோட்சம் அப்போ தான் கிடைக்கும். ஆனால் உன்னை பார்க்காம இந்த உலகத்தில் முக்தி மோட்சம்ன்றதுக்கு வேலையே கிடையாது, வழியே கிடையாது. அதனால் நீ வாமான்னு கூப்பிட்றதுக்கு முன்பு அம்பாளை பற்றி, அம்பாளை மூலாதாரத்தில் இருக்கிற அந்த அம்பாளை வாழை பெண்ணுன்னு பேர், அதுக்கு அம்பாளுன்னு பேர், சக்தின்னு பேர், பல ஆயிரம் பேர் அதுக்கு, நீலின்னு பேர், காளின்னு பேர், எல்லாத்துக்கும் அந்த ஒரு பொருளுக்கு தான் இத்தனை பேரும்.
இதெல்லாம் அம்பாளை பார்த்து
அந்த ஒரு பொருள் மேலே ஏறாமல் ஞானம் கிடைக்காது. என்னதான் பாடம் பண்ணால் கூட அந்த பொருள் மேலே ஏறணும், ஏறி அந்த சிவத்தை தொடணும். மேலே ஏறுற பொருள் நெருப்பு, ஏற்றுற பொருள் காற்று, மேலே இருக்கிற பொருள் சப்தம். இந்த மூணும் ஒன்று சேரணும். ஒன்று சேர்த்தால்தான் கடவுள் அறிய முடியும். அதுக்கு தான் இதை சொல்கிறார், சம்பா அரிசி அடி சாதம் சமைத்திருக்க உண்பாய் நீ என்று உழக்குழக்காய் நீ அவ்வளோ பதமாக நான் செய்து வச்சேன், நான் பதமாக இருக்கிறேம்மா, நீ வாமான்னு கூப்பிட்றதுக்கு அந்த பாடலை பாடுறாரு. மைம்பொன் சிலம்பணிந்து அந்த அம்மா வரும்போது எப்படி இருக்குன்னா, அப்போ யோகத்தில் நான் பல வீடியோக்களில் சொல்லிக்கிறேன், ஒரு ஞானம் பெறணுன்னா ஒரு மனுஷன் முதல்ல நாதம் வரணும். அவனுக்கு நாதம் வராது, ஞானம் வராது. ஏன்னா ஜோதி கூட மனசை பார்க்கும்போது மட்டும்தான் கட்டுப்படுத்தும், மற்ற நேரத்தில் மனம் அலையும். நாதம் வந்துச்சுன்னா அந்த மனம் அலையாது, அதை பிடிச்சிடும், மனசை பிடிச்சிடும் நாதம். அதனால் சொல்கிறாரு, அந்த அது வரும்போது எப்படி இருக்குன்னா, ஒரு சிலம்பலைஞ்சி ஒரு பொம்பளை வந்தால் எப்படி இருக்கும், அப்படி வரணுமா அந்த அம்மா. அந்த அம்மா வரும்போது எப்படி இருக்கணும், கண்ணு ரெண்டுக்கும் அந்த மை தீட்டி இருக்கணுமா, அவ்வளோ அழகாக வரணுமா அந்த அம்மா. அதனால் சொல்கிறாரு, மைம்பொன் சிலம்பொழித்து சிலம்பணிந்து பட்டக்கால் மேல் தூக்கி, கீழே இருந்து மேலே போகணும், மேலே போனால் தான் ஞானம் கிடைக்கும். அதனால் பட்டக்கால் மேல் தூக்கி செம்பன் கலையுடுத்தி, அந்த இடம் எப்படின்னா தங்கம் மாதிரி இருக்குமா. செம்பன்னா தங்கம் எப்படி ஜொலிக்கும் அந்த மாதிரி இருக்கிறாளாம் அம்மாள், அவ்வளோ ஏறுறாளாம். அப்போது உன் நிலைமை என்ன இருக்கும், நீ அது மட்டும்தான் தெரியும், நீ இருக்க மாட்டாங்க. அதனால் தங்கம் மாதிரி ஜொலிக்கிறாள் அந்த அம்மா. அதனால் சொல்கிறாரு, செம்பொன் க கலையுடுத்தி செல்விழிக்கு மையெழுதி, கண்ணுக்கு my போட்டுக்குன்னு
கண்ணுக்கு my
அம்பொன் பூண்டு அருகோண வீதியிலே கம்பத்தின் மேலிருந்தே என் கண்ணம்மா கண்குளிர பார்த்தாய்.
கம்பத்து
மூலாதாரம், சுதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞை, ஆறு கோணம், ஆறு வீடு. அது ஆறு வீடுலையும் அம்பாள் சஞ்சாரம் பண்ணணும். அந்த சஞ்சாரம் பண்ணும்போது எப்படி இன்னுமாவோ அப்படியே மை பூசி தங்க மாதிரி ஜொலிச்சு வரணுமாவோ அதை அம்பால வர்ணிக்கிறாருமா அந்த பாடல்.
இந்த ரெண்டு பேராகிராஃப் தான் கேட்கணும்னு ஆசைப்பட்டேன் ஐயா உங்களுக்கு. இந்த ரெண்டு பத்தி தான் கேட்கணும்னு ஆசைப்பட்டேன்.
சந்தோஷம்.
அப்புறம் ஐயா, நம்ம இதெல்லாம் நிறைய ஞானங்கள்லாம் தெரிஞ்ச பிறகு பர உலகம்னா என்ன, மெய் உலகம்னா என்ன அப்படின்னு கொஞ்சம் விளக்கம் சொல்லுங்க ஐயா.
பரமன்னா மேலே, இகமன்னா கீழே, அகமன்னா உள்ள, புறமன்னா வெளியே, இல்லையா? இதானே அகமன்னா உள்ள தானே, புறமன்னா வெளியே தானே. அப்போ இகப்பற வாழ்க்கை வாழ்ந்துன்னுக்குறோம் நம்ம. இகத்துலேயும் வாழ்க்கை வாழ்ந்துன்னுக்குறோம். இப்போ எல்லாரும் வந்து உலகத்தில் ஒன்று நான் ஞானின்ட்டு வீடு வாசலெல்லாம் விட்டுட்டு போயிடுவான், அது வெறும் பற வாழ்க்கை. இல்லை ஒருத்தன் சாமிக்கு மேலாம் வேணாம், நான் குடும்பம் இருந்தால் போதும், குழந்தை குட்டி இருந்தால் போதும், சொத்து சுகம் இருந்தால் போதும், அது இக வாழ்க்கை. ஆனால் நம்ம இகப்பற வாழ்க்கை வாழ்ந்துன்னுக்குறோம்.
மெய் உலகம்ன்றது மெய் உலகம் பரம் பரம் பரம்
பரம், அதுதான் பரம். மெய்யின்றது பரம். இப்போ இந்த உடலுக்கு பேர் என்ன? மெய். நம்மெல்லாம் என்ன சொல்கிறோம்? மெய். ஆனால் ஞானிலாம் நான் சொல்கிறேன் பொய். அப்போது ஞானி சொன்னது உண்மையா, நம்ம சொன்னது உண்மையானா ஞானி சொன்னது தான் உண்மை. இது ஒரு நாள் பொய்யா தானே போகுது.
பொய்யா
ஆனால் நம்ம இதை மெய்யன்றோம். மெய்யன்றதுன்னா அடையாளம் பார்த்தோம், இது உண்மை இருக்குது அப்படின்னு காட்டுறதுக்கு உதவுமே தவிர, ஆனால் உண்மைக்கு இது இல்லை, உள்ளக்கிற போது தான் உண்மை. அப்போது அடையாள பொருளெல்லாம் பொய் பொருளாக போகுது, அடையாளமற்ற பொருளாக மெய் பொருளாக நிற்குது. ஆன்மா மெய்ப்பொருளாகுது, கடவுள் மெய்ப்பொருளாகுது, ஆனால் பார்க்க முடியாதது, அது அழியா பொருளாகுது. ஆனால் பார்த்த பொருள் அடையாளம் உள்ள பொருளாக அழிய பொருள். ஆனால் அஞ்ஞானிக்கு மெய்ப்பொருள்ன்றது அடையாளம், மெஞ்ஞானிக்கு பார்க்காத பொருளெல்லாம் அடையாளம். இப்படி இரு விதமான வாழ்வு நம்ம வாழ்க்கை.
நம்ம வாழ்ந்து
அந்த வாழ்க்கை வாழ்ந்தால்தான் நம்ம ஞானத்தை அடைய முடியும். இல்லாமல் ஞானம் பெற முடியாது. நீ வெறும் இக வாழ்க்கையை வாழ்ந்தீன்னா ஒருபோதும் கடவுளை பற்றியும் தெரிஞ்சிக்க முடியாது, உன்னை பற்றியும் தெரிஞ்சிக்க முடியாது.
செத்து செத்து திருப்பியும் பொழைச்சு பொழைச்சு வரும்.
ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் கடவுளை அவன் பார்க்குறானோ பார்க்கலையோ, அவனை பார்க்கணும். அவனை பார்க்கணுன்னா கண்ணாடி எதிர் போய் நின்று பார்க்கறது இல்லை. இவன் இருக்கும்போதே இவனுடைய உருவத்தை இவன் பார்க்கணும், அதான் ஞானம். கண்ணாடி ஆண்ட போய் நின்று நான் என்னை பார்த்துக்கிறேங்க அப்படின்றான், அது இல்லை பார்க்கறது. அது எங்கே வேணாலும் பார்க்கலாம். உன் எதிர்வே உன்னுடைய உருவம் இருக்கணும், நீயே அதை பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது தான் கடவுளை பற்றியே தெரியும். உன் உருவத்தை பார்த்துன்னு வெளியே இருக்கிற உருவ தோட்டத்தை பார்த்துன்னு உட்காந்துன்னா ஒன்றுமே தெரியாது. அப்போ இந்த உருவம் எப்படி ஆகணும்னா நெருப்பு மாதிரி ஆகணும். வள்ளலார் அஞ்சரை அடி உயரம், ஆனால் அவருடைய நிழல் பூமியில் படாது. இவ்வளோண்டு குச்சி வச்சா நிழல் விழும்.
அவருக்கு அந்த மாதிரி
உடலே அவர் நெருப்பாக மாறிட்டார். அதனால அதுக்கு ஒளி இல்லை, இருள் இல்லை, அது அது ஒளியாகவே இருக்குது. ஒளியாகவே இருக்கிறதால நிழல் இல்லை. அப்போது இருளாக இருந்தால் நிழல் விழும், ஒளியாக இருந்தால் நிழல் விழாது.
கரெக்ட்.
வள்ளலார் வந்து ஒளியாகவே மாறினார். அதனால் அவருடைய உருவத்துக்கு உலகத்தில் நிழலே கிடையாது. இப்படி யோக நெருப்பை மூட்டணும் நம்ம உடம்புல. மூட்டி அது கொதிச்சுக்கினே இருக்கணும் எந்த நேரமும். கொஞ்சம் சூடாகி போச்சுங்க, டாக்டர்கிட்ட போய் ரெண்டு ஊசி போட்டு வந்துங்க, கொஞ்சம் சூடாச்சுங்க நான் மாத்திரை ஜூஸ் குடிச்சுங்கன்னு கூடாது. எல்லாத்தையும் பதப்படுத்தணும். அது எல்லாத்துக்கும் அதை உபயோகப்படுத்தி அதை கடைசியில் அது பதப்படுற வரைக்கும் அப்படி இருக்கும். தங்கம் இருக்குது இல்லை, அது மண்ணில் தான் இருக்குது, பூமியிலேருந்து எடுக்கிறோம். எடுத்தால் தங்கம்னு தெரிஞ்சு போச்சு. அப்படியே சூட்டிக்க முடியுமா?
முடியாது. பதப்படுத்தணும்
சூட்டிக்க முடியாது. பதப்படுத்தணும். எத்தனை வாட்டி? ஆறு முறை பதம் போடணும். அதை புடம் போடணும்.
உடம்பு.
போட்டு நெருப்பில் கொதிக்க வச்சாதான் அதில் இருக்கிற அழுக்கெல்லாம் போய் சுத்த தங்கமாக வரும். அதானே இருபத்தி நாலு கேரட், அப்புறம் இருபத்தி ரெண்டு கேரட் செம்பு கலந்தான் இல்லை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போது அந்த இருபத்தி நாலு கேரட்டு மாதிரி நீ ஆகணும். உனக்குள்ளே இருக்கிற அழுக்கெல்லாம் வெளியே போகணும். அப்போ தான் கடவுளை நீ பார்க்க முடியும், உன்னையும் நீ பார்க்க முடியும். உன்னை நீ எப்போ பார்க்குறியோ அப்போ தான் கடவுளை பார்க்க முடியும். உன்னை பார்க்காத வரைக்கும், உன்னை அடையாள பொருளாகவே வச்சுன்னு இருக்கிற வரைக்கும் உன் கடவுளுக்கும் உனக்கும் சம்பந்தம் கிடையாது. சும்மா வாயில் பேசி நிற்கலாம், ஊரெல்லாம் சுற்றலாம், ஊரெல்லாம் பேசலாம். ஆனால் நிஜத்தில் பார்க்க முடியாது. நிஜத்தில் பார்க்கணுன்னா முதல்ல நீ உன்னை பார்க்க தெரிஞ்சுக்கணும், அப்புறம் தான் கடவுளை பார்க்க முடியும். அந்த மாதிரி பழக்கம் பண்ணிக்கங்க. அந்த யோகம் உங்களுக்கு கை கொடுக்கும்.
இன்னொரு விளக்கம் வேணும் ஐயா. திருக்குறள்ல இன்னா செய்யாதாரே ஒருத்தர் அவர் நாணம் நன்னையும் செய்துவிடும்.
அது உனக்கு வந்து ஒருத்தன் உதவி செய்தானா செய்யலையா, நீ அந்த குறைய சொல்லின்னு இருக்கக்கூடாது. அவன் அதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க, அவன் மோசமானவங்க அப்படின்னு சொல்லி நிற்காத.
ஆ.
நீ செய்யணும்னு நினச்சின்னா அவனுக்கு கூட கொடுத்துடு. அதுதான் நீ உன்னுடைய உனக்கும் அவனுக்கு உள்ள வித்தியாசம். ஆனால் அவன் கொடுக்க மாட்டான்றதுனால நீ கொடுக்காது இருக்காது, அவனுக்கு உனக்கும் வித்தியாசம் இல்லாமல் போயிடும் அப்படின்றார்.
இப்போ இந்த இந்த ஜென்ரேஷன்ல இந்த இந்த குறளுக்கு வந்து என்ன சொல்றது, வேல்யூவே இல்லாம தான் ஐயா போகுது. நம்ம எவ்வளவுதான் நல்லது நம்ம செஞ்சாலும் பின்னாடி பேசுறவங்க பேசிட்டு தான் இருக்காங்க.
ஆமாம்மா, ஆமாம், பேசிக்கினே இருப்பான். ஆனால் நீ அவன் பேசுகிறான்னு உன் நல்லதை நிறுத்தக்கூடாது. பேசுகிறான்னு நிறுத்தினா உனக்கு அவனுக்கு வித்தியாசம் இல்லாத போயிடும்.
வித்தியாசம் இல்லாம.
அதனால் உன்னுடைய செய்ய, இப்போ நான் பேசுகிறேன், எல்லாரும் எடுத்துப்பான்னு பேசுறதில்லை. நான் பேச வேண்டியதை பேசிக்கிறேன், எடுத்தா எடுக்கட்டும், எடுக்கலன்னா போட்டோம்.
அது கூட வள்ளுவர் வந்து அவர் நானா நன்மையும் செய்வார், அவர் அவமானம் I mean, our our feel பண்ற மாதிரி கூட நம்ம நல்லதே செய்யணும். ஆனா இப்ப இருக்கவங்க அதை பத்தி நினைக்கிறதும் இல்லை, அதை பத்தி ஃபீல் பண்றதும் இல்லை.
இப்போ
நம்ம கிட்ட வருதா வாங்கிக்கிறாங்க, அப்படிதான் இருக்கு.
ஒரு விஷயம் நம்ம என்ன நினைக்கிறோன்னா, நம்ம எவ்வளோ பண்ணுறோம் அவங்க நன்றி நினைக்கலன்னு நம்ம நினைக்கிறோம்.
நன்றி
இது நம்ம மனசு.
நன்றி.
அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இவ்வளோ இருக்குது இப்போ எதுவுமே செய்ய மாட்டாங்கன்னா அவனுங்க நினைக்கிறாங்க. இப்படி அவங்கவுங்க மனம் நினைக்கிறது அவங்கவுங்களுக்கு நியாயமாக தெரியும்.
ம்.
ஆனால் இதை ரெண்டுக்கும் நடுவில் நின்று ஒருத்தன் பார்க்குறான் பாரு, அதுதான் நியாயம் தெரியும். ஏன்னா என்கிட்ட நிறைய பேர் வருவாங்க. வந்த உடனே அவங்க சொல்ல, நான் இது வரைக்கும் நல்லதே செய்துக்கிறேங்க, நான் ரொம்ப தர்மம் பண்ணிக்கிறேங்க. நான் உடனே சொல்ல, நீ சொல்லக்கூடாது, உன் வீட்டு பக்கத்து வீட்டுக்காரர் சொல்லணும்னு. ஏன்னா யாருன்னா நான் தப்பு செய்தேன்னு சொல்லுவான், சொல்ல மாட்டான். எல்லாரும் நல்லா செய்தேன்னு தான் சொல்லுவான். ஆனால் ஆயிரம் தப்பு பண்ணியிருப்பாங்க. அதனால் இவங்களுடைய நன்மையை அடுத்தவங்க சொல்லணுமே தவிர இவங்களே சொல்லக்கூடாது. அந்த மாதிரி நம்ம பழகணும், அது மாதிரி போகணும். இன்னொருத்தர் சொல்கிறாங்க, அவங்க சொல்கிறாங்க இதை செய்யக்கூடாது, அது அதுபடி போகக்கூடாது. நம்ம தெய்வத்தை நம்பி போயின்னு மனுஷனை நம்பி போகல. தெய்வத்தை நம்பி போகும்போது நம்மளுடைய செயலை செய்துக்கினே போகணும். எவன் நினைக்கிறான் எவன் நினைக்கல, அதுக்கு என்ன கடனாக வச்சுன்னுக்குறோம் நன்றி நினைக்கணுன்ட்டு அப்படிலாம் கிடையாது. கொடுக்கணும்னு நினச்சா கொடுத்துடு, இல்லை கொடுக்கக்கூடாதுன்னு நினச்சா ஓடாது. அப்படி பழக்கம் பண்ணிக்கோங்க, அது உங்களுக்கு நல்ல பாதுகாப்பு. கூட்டம் ஜாஸ்தியாகும் போது வெளியே வெயில்லையும் மழையிலையும் நிற்கிறீங்க. நேற்று வெயில் மட்டும் இருந்தது, உசு அசுன்னுட்டு ஜனங்க வெளியே நின்றது. அதே மழை பெஞ்சிருந்ததுன்னா செதறி போயிருக்கும். இப்படிலாம் செதறக்கூடாது. நம்மளை நம்பி வர ஜனங்க ஒரு இடத்துல அமைதியாக உட்காந்து பேச்சை கேட்கணும் அப்படின்றதுக்காக தான் எதிர அவ்வளோ பெரிய பில்டிங் கட்டிங்கிறோம். ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் உட்கார்ற மாதிரி. அந்த பில்டிங்குக்கு முடிஞ்சவங்க ஏதாவது டொனேஷன் கொடுக்கணும், உதவிகள் செய்யணும்னா செய்யுங்க. ஆனால் யாரும் உதவி செய்யணும்னு இங்கே கட்டாயமே கிடையாது. விருப்பம் இருந்தால் செய்யுங்க, விருப்பம் இல்லை இல்லை நம்மளால் முடியல அப்படின்னா விட்டுடுங்க. இது குரு சொன்னார் உதவி செய்ய சொன்னார்னு கடன் கடன் வாங்கிட்டு வந்து இங்கே கொடுக்காதீங்க. கொடுத்துட்டு நீங்கள் கஷ்டப்படாதீங்க. அதனால் உதவிகள் செய்யணுன்றவங்க அந்த ஆசிரமத்துக்கு உதவி செய்யணும்னா இன்றைக்கி நம்ம செய்கிற உதவி நாளைக்கு ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேருக்கு அது பயன் தரும். அதுக்காக முடிஞ்சவங்க செய்யுங்க, உங்களுக்கு அது புண்ணியத்தை தரும். அதனால் அந்த மாதிரியான உதவிகள் செய்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அதை சீக்கிரம் கட்டி முடிக்கலாம். ஜனங்க கஷ்டம் இல்லாத உள்ளே உட்காந்து கிளாஸ் நடக்கும்போது சாப்பிட்லாம். சாப்பாட்டுக்கு போகும்போது அப்படியே பக்கத்துலேயே போடலாம் சாப்பாட்டுக்கு. அது ஈஸியாக இருக்கும், மக்கள் கஷ்டம் இல்லாத இருக்கும். இல்லைன்னா இப்போ வெயிலே எப்படியோ வெயிலில் கீழே வெளியே நிற்கிறீங்க, மழை வந்ததுன்னா எங்கே நிற்க முடியும், ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால தான் அவ்வளோ பெரிய பில்டிங் கட்டின்னு இருக்கிறோம். வெறும் மண்டபம் தான், அது ஆள் தான். அந்த ஆள் வந்து திறக்கிறதுக்கு அது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கோடி கிட்ட ஆகுது. அது ஏதோ இங்கே உபதேச காசு, டொனேஷன் கொடுக்குற காசு போட்டு இது வரைக்கும் இவ்வளோ வேலை செய்திருக்கிறோம். இன்னும் வேலைகள் குறையா நிற்கிது. அந்த குறைகளை தீர்றதுக்கு நீங்கள் எல்லாரும் உதவி செய்தீங்கன்னா அது முழுமை பெறும். முழுமை பெற்றதுன்னா நம்ம எல்லா மக்களுக்கும் அது பயன் தரும். இது யாருக்குமே உரிமை கிடையாது, எனக்கும் உரிமை கிடையாது, உங்களுக்கும் உரிமை கிடையாது. இந்த உலகத்துக்கு உரிமைன்னு கட்டி வச்சிருக்கிறோம். அதனால் அது எல்லாருக்கும் பயன் தரணும். நான் மறைஞ்சாலும் நம்ம செய்த உதவிகள் இந்த உலகத்தில் இருக்கணும், அது பல பேருக்கு பயன் தரணும். அதனால் முடிஞ்சவங்க செய்யுங்க, முடியாதவங்க கட்டாயம் கிடையாது, சிரமப்படாதீங்க. நன்றி, வணக்கம்.
மனித நிலையைக் கடந்த உம்மை மகானாகக் கண்டோம்.
புனித நிலையை அடைந்த உந்தன் சந்நிதி பணிந்து நின்றோம். அசரீரியாக எம்முடன் பேசும் உமை தொழ வந்தோம். அசரீரியாக எம்முடன் பேசும் உமை தொழ வந்தோம். சொரூபம் மறைத்து அரூபமான ஜோதியாகக் கண்டோம். மனித நிலையைக் கடந்த உம்மை மகானாகக் கண்டோம். புனித நிலையை அடைந்த உந்தன் சந்நிதி பணிந்து நின்றோம்.